விஜய்க்கு நேரடியாக சவால் விடும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்திய சினிமாவிலேயே ஐம்பது வருடங்களாக உச்ச நடிகராக இருக்கும் ஒரே நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான். இவருடைய சாதனைகளை இதுவரை வேறு எந்த நடிகருமே முறியடிக்க முடியவில்லை. தற்பொழுதும் இவருடைய படங்களுக்கு இந்திய திரையுலகில் பெரிய அளவில் வியாபாரம் நடைபெற்று வருகிறது. தற்பொழுது கூலி படத்தின் வியாபாரமும் இந்திய சினிமாவில் வியந்து பார்த்துள்ளது. இவர் செய்யும் வசூல் சாதனைகளை மீண்டும் இவரேதான் முறியடிப்பார். இவர் நடிப்பில் வெளியான ஜெயிலர் திரைப்படம் பல வசூல் சாதனைகளை படைத்திருந்தது. அந்த வருடத்தில் ஜெயிலர் திரைப்படம் தான் வசூலில் முதலிடத்தை பிடித்திருந்தது. கடந்த வருடம் வெளியான வேட்டையன் திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்று சுமாரான வசூலை பெற்றிருந்தது. அதனால் இந்த வருடம் கூலி திரைப்படம் இந்திய அளவில் மிகப்பெரிய வசூல் சாதனைகளை படைக்க வேண்டும் என படக்குழு தீவிரமாக உழைத்து வருகிறது. கோடை விடுமுறையில் வெளியாகும் கூலி படத்தின் வசூல் சாதனைகளை வேறு எந்த திரைப்படமும் முறியடிக்காது என கூறப்படுகிறது. இந்த வருடம் தீபாவளி தினத்தில் விஜயின் தளபதி அறுபத்தி ஒன்பது திரைப்படம் வெளியாக இருக்கிறது. இந்த படம் ரஜினிகாந்த் கூலி திரைப்படத்தின் வசூல் சாதனைகளை முறியடிக்க முடியாது என பலரும் சவால் விட்டு வருகின்றனர்.